மாதாவுக்கு ஏதாவது நம்ம தவறு செய்திருந்தால் அதெல்லாம் உடைக்கிறதுக்கு தான் கத்தோலிக்க திருச்சபையில குருக்களை தேவன் தேர்ந்தெடுத்து அவங்க என்ன சொல்றாங்க? எந்த பாஸ்டரும் சொல்ல முடியாது. இந்த வார்த்தை. ஏதாவது பாஸ்டர் சொல்லுவாங்களா? இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல், இது உங்களுக்காக சிந்தப்படும் என் ரத்தம். எந்த பாஸ்டரும் சொல்ல முடியுமா? சொல்ல மாட்டாங்களே. ஆனா ஒவ்வொரு திருப்பலியிலும் ஒவ்வொரு தடவையும் ஒரு குருவானவர் அழுகிறார். யாவேல் ரெண்டு பதினேழு அப்படித்தான் சொல்கிறது. யாவேல் ரெண்டு பதினேழுல பலிபீடத்திற்கும் மக்களுக்கு மத்தியில் நின்று மக்கள் கேன்சரோட வந்திருக்காங்க, சுகமாக்கு. இன்னைக்கு முதல் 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 வாசகம் அதுதான். குருடர்களுக்கு பார்வை கொடு, கட்டப்பட்டவர்களுக்கு விடுதலை கொடு, போ ஆண்டவர் சொல்லி அனுப்புறார். இன்றைய தினம் உங்க வீட்டுல எதை பார்த்து எதிர்பார்த்து காத்திருக்கீங்களோ அதை நிச்சயம் தேவன் செய்வார்.
Amen.
இது போல பிரசங்கம் பண்ணும்போது மக்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? ஆந்திரா தெலுங்கானாவில யூடியூப்ல வர என்னுடைய ப்ரோக்ராம் அதை கட் பண்றாங்க. அப்படியே அந்த கிளிப்பை கட் பண்ணி அதுக்கப்புறம் கொண்டு வந்து காட்டுறாங்க. ஃபாதர், இந்த டைம் நீங்க சொன்னீங்க ஃபாதர், எங்க குடும்பத்தை பற்றி சொன்னீங்க, எங்க வீட்டு நம்பரை சொன்னீங்க. நீங்க வந்தோடனே எனக்கு காட்டினார் ஒரு லாரி, ஒரு டிராக்டர். எது காட்டினாருன்னு தெரியல. ஒருவேளை பெரிய விபத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக அது நடப்பதற்கு முன்னதாக ஒரு சில காரியங்களை ஆண்டவர் காட்டுவார். ரீசெண்டாக ஒரு தடவை பிரசங்கம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், மூணு மணி ஜெபத்துல திடீர்னு பார்க்குறேன் ஒரு ஒரு கார் சுக்குநூறா மாறி இருக்கு. முன்னால உள்ள பாகமே தெரியல, சுக்குநூறா கிடக்குது. இந்த டைம்ல மூணு மணி ஜெபத்துல இது ஏன் வந்ததுன்னு பார்த்தா வெளிப்பாடு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றார், யாரோ ஒருத்தர் பிரயாணம் பண்ண போறாங்க, அவங்க கார் இப்படி மாறிடும், ஆனா அந்த கார்ல இருக்கிற யாருக்குமே எந்த ஆபத்து இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்ல சொல்றார். சொன்னேன். சொல்லிட்டு நான் ஏன் இப்படி சொன்னேன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் ஒரு மாசம் கழிச்சு காரோட வர்றாங்க ஒரு குடும்பம். கார் ஃபுல்லா டேமேஜ் ஆயிருச்சு. ஒரு இப்படி போய்கிட்டு இருக்கும்போது நீங்க பார்த்துருப்பீங்களா, பைபாஸ்ல இப்படி போகும்போது திடீர்னு ஒரு ஒரு எருமை மாடு இப்படி குதிச்சிருச்சு. அது குதிச்சதோட அந்த வண்டி கீழே விழுந்து புரண்டு அந்த முன்னால் உள்ள பாட்டெல்லாம் உடஞ்சி போச்சு. ஆனா உள்ள இருக்கக்கூடிய குடும்பத்துல யாருக்கும் எந்த சேதமும் இல்லை.
Praise the Lord. Praise the Lord.
இவான் சொல்லிக்கிட்டு இருந்தா இந்த இந்த மூணு ரெண்டு மூணு வருஷமா முன்னாடி சொல்றாரு ஆண்டவர். ஆண்டவர் நம்மை காப்பாற்றுவதற்காக.
Amen.
ஆனா ஒண்ணு மட்டும் மறந்துடாதீங்க. ஒருவேளை நீங்க குடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா, ஒருவேளை நீங்க பாவத்துல இருந்தீங்கன்னா, மனைவியை விட்டு விட்டு கணவனை விட்டு விட்டு ஏதோ பாவத்துல இருந்தா நான் சொல்லக்கூடிய இந்த தீர்க்கதரிசனம் வேலை செய்யாது. ஏனென்றால் இது நீதிமானுடைய ஜெபம் மட்டும் வல்லமையான ஜெபம். நீதி நீதிமானுடைய ஜெபம் வல்லமையான ஜெபம் சொல்லிட்டு யாக்கோபு அஞ்சு பதினாறு சொல்லுகிறது. நான் பிரசங்கம் பண்ணும்போது நடக்கணும்னா, ஆண்டவரே நான் எனக்குள்ள இருக்கக்கூடிய பாவம் என்னை தொடக்கூடாது, என்னுடைய வண்டியை தொடக்கூடாது. நீங்க சொல்லியிருந்தேன் உங்களுக்கு வண்டி சாவியை கொண்டுட்டு வாங்க பிளீஸ், வீட்டினுடைய மனை சாவியை கொண்டுட்டு வாங்க, உங்களுக்கு எந்த ஆபத்தும் நேர்க்காதபடி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பான்னு சொன்னா இல்லையா?
Amen.
கொண்டு வந்தீங்களா?
சொன்னீங்க.
கொண்டு வந்தீங்களா? விண்ணப்பம் எத்தனை பேர் எழுதிட்டு வந்தீங்க? கரங்களை வைத்து காட்டுங்க பார்ப்போம். விண்ணப்பத்தை கொண்டு வந்து எழுதிட்டு வந்தவங்களாம் கரங்களை வைத்து காட்டுங்க. அதுக்கு வைக்கப்படுறீங்களா? எத்தனை எழுதி வச்சிருந்தவங்க கந்து கொண்டு கை காட்டுங்கம்மா. எத்தனை பேர் பொருட்கள்லாம் கொண்டு வந்தீங்க?
உப்பு, எண்ணெய், தண்ணி எல்லாம் கொண்டு வந்தவங்களா கரங்களை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம். சொல்லுங்க, இயேசுவே.
இயேசுவே.
கையில எங்க காணாமே, கையில பிடிச்சு சொல்லுங்க, கையில உயர்த்தி சொல்லுங்க. டைம் ஆயிடுச்சு, எனக்கு இருக்கக்கூடிய டைம் ஒன்பது மணி வரைக்கும் தான். ஆராதனை நடத்தி முடிக்கணும். Praise the Lord.
Praise the Lord.
கைகளிலே தண்ணி தண்ணீர் தருவாத்தாங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாத்தையும் கரங்களை உயர்த்தி அப்படியே பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, நான் வந்ததின் நோக்கம், இந்த எண்ணெய் இயேசுவின் ரத்தமாக மாறட்டும்.
இயேசுவே, நான் வந்ததின் நோக்கம், இந்த எண்ணெய் இயேசுவின் இரத்தமாக மாறட்டும்.
இந்த தண்ணீர் இயேசுவின் ரத்த பாட்டிலாக மாறட்டும்.
இந்த தண்ணீர் இயேசுவின் இரத்த பாட்டிலாக மாறட்டும்.
எத்தனை பேர் ஜெபமாலை இருக்க ஜெபமாலை கை பிடிச்சு கையில பிடிச்சு கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே, ஜெபமாலை செய்தால்
இயேசுவே, ஜெபமாலை செய்தால் ஜெயிப்போம்.
ஜெயிப்போம். அன்னை மரியாளுடைய ஜெபம்,
அன்னை மரியாளுடைய ஜெபம், வல்லமையான ஜெபம், அருள் நிறைந்த மரி,
வல்லமையான ஜெபம், அருள் நிறைந்த மரி, அந்த அருள் நிறைந்த அன்னை மரியாள்,
அந்த அருள் நிறைந்த அன்னை மரியாள், பனிமய மாதா, இந்த வளாகத்திலே நாங்கள் செய்யும் எல்லா ஜெபங்களும், நாங்கள் கொண்டு வந்த எல்லா பொருட்களும்
பனிமய மாதா, இந்த வளாகத்திலே நாங்கள் செய்யும் எல்லா ஜெபங்களும், நாங்கள் கொண்டு வந்த எல்லா பொருட்களும், இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படட்டும்.
இப்பொழுது ஆசீர்வதிக்கப்படட்டும்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே,
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே,
இந்த பொருட்களை கொண்டு போய் எங்கெங்கே வைக்கிறோமோ
இந்த பொருட்களை கொண்டு போய் எங்கெங்கே வைக்கிறோமோ அந்த இடத்திலே எந்த மந்திர சக்திகளும்,
அந்த இடத்திலே, எந்த மந்திர சக்திகளும், எந்த பில்லி சூனிய கட்டுகளும்,
எந்த பில்லி சூனிய கட்டுகளும்,
எந்த ஆபத்தான காரியங்களும்,
எந்த ஆபத்தான காரியங்களும் என் வீட்டிற்கோ, என் வாகனத்திற்கோ, என் பிள்ளைகளுக்கோ வராதபடி இப்பொழுது
என் வீட்டிற்கோ, என் வாகனத்திற்கோ, என் பிள்ளைகளுக்கோ வராதபடி, இப்பொழுது இந்த பொருட்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதி.
இந்த பொருட்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும்.
வீட்டு சாவியோட வந்தவங்க எல்லாம் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே, இன்னைக்கு வீட்டு கதவை திறக்கும் பொழுது,
இயேசுவே, இன்னைக்கு வீட்டு கதவை திறக்கும் பொழுது, என் வீடு முழுவதும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும், உம்முடைய மகிமை இறங்கட்டும்.
என் வீடு முழுவதும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும், உம்முடைய மகிமை இறங்கட்டும், இன்னும் சிறிது நேரத்திலே
இன்னும் சிறிது நேரத்திலே ஒரு குருவானவர் திவ்ய நற்கருணை ஏந்தி
ஒரு குருவானவர் திவ்ய நற்கருணை ஏந்தி எங்கள் மத்தியிலே நடந்து வரும் பொழுது
எங்கள் மத்தியிலே நடந்து வரும் பொழுது நீரே நடந்து வருகிறீர்.
நீரே நடந்து வருகிறீர். அம்மா, ஏன் அழுகிறாய்
அம்மா, ஏன் அழுகிறாய் என்று சொல்லி என்னை தொடப் போகிறீர்.
என்று சொல்லி என்னை தொடப்போகிறீர். என் வியாதிகள் நீங்க போகிறது.
என் வியாதிகள் நீங்கப் போகிறது.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே, என் கரங்களாலே செய்யும் எல்லா வேலைகளையும்
இயேசுவே, என் கரங்களால் செய்யும் எல்லா வேலைகளையும் நீர் வாய்க்க பண்ணும்.
நீர் வாய்க்க பண்ணும். இயேசுவே, தொழிலிலே நஷ்டம்
இயேசுவே, தொழிலிலே நஷ்டம் இன்றோடு எங்களை விட்டு விலகி
இன்றோடு எங்களை விட்டு விலகி போகட்டும்.
அது என்னுடைய நிலத்தில் இருந்தாலும், என் வீட்டில் இருந்தாலும், என் மேல் இருந்தாலும், என் பிள்ளைகள் மேல் இருந்தால், எங்கள் தலைமுறையில் இருந்தால், என் ஊரில் இருந்தால், இன்றோடு எல்லா கட்டுக்களும் உடைவதாக.
நான் இந்த நிலத்தில் என் வீட்டில் இருந்தால், என் மேல் இருந்தால், என் பிள்ளைகள் மேல் இருந்தால், எங்கள் தலைமுறையில் இருந்தால், என் ஊரில் இருந்தால், இன்றோடு எல்லா கட்டுக்களும் உடைவதாக.
இயேசுவே, நீ நடந்து சென்ற பொழுது,
இயேசுவே, நீ நடந்து சென்ற பொழுது, நாசரேத்து இயேசுவே,
நாசரேத்து இயேசுவே, எங்களை அழிக்க வந்தீரோ
எங்களை அழிக்க வந்தீரோ
என்று பேய் பிசாசு அலறி ஓடியது போல
என்று பேய் பிசாசு அலறி ஓடினது போல எனக்குள்ளே எந்த அசுத்த ஆவிகளும் எந்த பாவம் இருந்தால் இன்றோடு அது விலகி ஓடட்டும்.
எனக்குள்ளே எந்த அசுத்தாவிகளும் இருந்தால், எந்த பாவம் இருந்தால் இன்றோடு அது விலகி ஓடட்டும். இயேசுவே, இந்த இரத்தத்தால் என்னை கழுவும்,
இயேசுவே, உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவும், என்னை சுத்திகரியும்.
என்னை சுத்திகரியும். கரங்களை தட்டுங்க சொல்றேன், அதுக்கப்புறம் எதுக்கு கரங்களை தட்ட சொல்லி சொல்லுங்க. Praise the Lord.
Praise the Lord.
இந்த ஜெபத்துல என்ன நடந்தது தெரியுமா? இப்ப என்ன நடந்தது தெரியுமா? எல்லா பாவமும் மன்னிக்கப்பட்டது.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் யாரு
குருவானவர், குருவானவர் இயேசு.
மறந்துட்டீங்களா? நான் யாரு? நான் யாருடைய சார்பில் நிக்கிறேன்? இயேசு என்ன சொன்னார்? போங்க, நீங்க போங்க, நான் செய்ய வேண்டிய வேலை நீங்க செய்யுங்கன்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னாங்க, சொன்னாருங்க,
சொன்னாரா இல்லையா? அப்ப நாங்க செய்யும் போது நீங்க என்ன செய்யணும்? அவர் சொல்லுவதுபடி. நான் சொன்னா இல்லையா? என்னை எல்லாரும் விண்ணப்பம் எழுதிட்டு வாங்க, எண்ணெய் பாட்டில கொண்டுட்டு வாங்க சொன்னா இல்லையா?
சொன்னீங்க.
யார் யார் கொண்டு வரலையோ வீட்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா?
Amen. Praise the Lord.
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 So மூன்று காரியங்களை ஆண்டவர் செய்ய போகிறார் இந்த நற்கருணை ஆராதனையில. ஏன்னா நமக்கு இன்னும் ஒரு பதின நாற்பது நிமிஷம் தான் இருக்கு. அதுக்குள்ள ஆண்டவர் நமக்கு மூன்று காரியங்களை செய்ய போகிறார். ஒன்று, ஒன்று எந்த பாவம் இருந்தால் அந்த பாவத்துக்காக மனம் வருந்தி நீங்க அழுது ஜெபிக்கும் பொழுது அந்த பாவங்களை தேவன் உம்முடைய இயேசுடைய ரத்தத்தால கழுவ போறார்.
Amen.
ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்போம்.
அன்பிற்குரியவர்களே, நான் உங்களுக்கு எழுதுவது புதியதொரு கட்டளை அல்ல.
ம்
நீங்கள் தொடக்கத்திலிருந்தே பெற்றிருந்த பழைய கட்டளைதான்.
ம்
நீங்கள் கேட்டறிந்த வார்த்தையே அப்பழைய கட்டளை.
ம்
இருப்பினும் நான் உங்களுக்கு எழுதுவது ஒரு புதிய கட்டளையே.
ஆமா, ஒன்று யோவான் ஒன்னு ஏழு வாசிக்கிறீங்களா? எதோ வாசிக்கிறீங்க, வேற ஏதோ வாசிக்கிறீங்க. ஓகே, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல்
அவர் ஒளியில் இருப்பது போல்
நாம் ஒளியில் நடப்போமானால்
நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் எப்படி இருக்கணுமா?
ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம்.
ஊர் முழுசும் சொல்லுங்கம்மா வேகமா.
நட்புறவு கொண்டிருப்போம். நட்புறவு கொண்டிருப்போம்.
என் டைம் முடிய போகுது, உங்க டைம் ஆரம்பிக்குது. என்ன டைம்? நற்செய்தி. கரங்களை தட்டுங்க.
Praise the Lord.
அதுல என்ன சொல்லுது? எல்லாரும் எப்படி இருக்கணுமா?
நட்புறவு
எப்படி இருக்கணும்? உங்கள் மத்தியில் எந்த பிரிவினையும் இருக்குதா?
இருக்கக்கூடாது.
அந்த அம்மா கிளியரா சொல்லிட்டாங்க, ஒண்ணுமே இல்லையா இல்லையா? எங்க ஊர்ல எல்லாம் இருக்கு. Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் என்ன சொல்றார்? உங்கள் மத்தியில எந்த பிரிவினையும் அப்பதான் இந்த ஆராதனையில ஆண்டவர் செயல்படுவார்.
இருக்கக்கூடாது.
புரியுதா? ஆதி கிறிஸ்தவர்கள் எப்படி இருந்தாங்க சொல்லுங்கம்மா? ஒரே மனது.
ஒரே
இது ஏன் சொத்துடா அப்படின்னு சொன்னானா?
இல்ல இல்ல.
சொன்னாங்களா? சொன்னாங்களா? நீங்க அண்ணன் தம்பிகளே அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? உங்க ஊர்ல இல்ல போல. Praise the Lord.
Praise the Lord.
அண்ணன் தம்பிகளே சொத்துக்காக அடிச்சுக்கிறாங்களா இல்லையாங்க? பொதுவா வேற ஊர்ல, உங்க ஊர் நல்ல ஊர்னு கேள்விப்பட்டேன்.
அடிச்சுக்கிறாங்க.
Praise the Lord.
Praise the Lord.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
வாசிங்கம்மா அந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளியில் நடப்போமானால்,
அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கப்புறம்
மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம்.
ஐயையோ விட்டுட்டீங்கம்மா. அதை வாசிங்கம்மா, சரியா வாசிங்கம்மா, டைம் போயிடுச்சு டைம்.
மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம்.
ஆ, எப்படி இருக்கணுமா?
நட்புறவு கொண்டு.
கரங்களை வைத்து சொல்லுங்க, எப்படி இருக்கணும்?
நட்புறவு.
நட்பு உறவு சொல்லுங்க.
உறவு. நட்பு உறவு.
அப்படின்னா உங்க மத்தியில எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாது. ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
ஆமாவா இல்லையா?
ஆமாங்க.
Praise the Lord.
Praise the Lord.
இருக்குதா?
இருக்கு.
இருக்குதா?
இருக்கு.
அப்ப இந்த ஆற இல்லையா? Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஒரு அம்மா அப்படியே தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. இங்க இல்ல. Praise the Lord.
Praise the Lord.
தூங்கிக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு ஒரு ஃபாதர் கேட்டார், நீ போகாமா, நீ உன் என்ன சொல்றது, உன் மூளைக்குள்ள போலையான்னு கேட்டாங்க. அந்த அம்மா எந்திரிச்சு, எல்லாம் போயிடுச்சு சாமி, வாழு மட்டும் போகல சாமி, பள்ளி உள்ள போயிட்டு. அப்படி இருக்கு நம்ம கதை. Praise the Lord.
Praise the Lord.
நீதிமான் யாராவது இருக்காங்களா உலகத்துல? நான் இருக்கேனா? நான் இல்லை. நீங்க இருக்கீங்களா?
இல்ல.
Praise the Lord.
Praise the Lord.
இந்த ஊருக்குள்ள ஏதாவது பிரிவினை சக்திகள் இருந்தா இன்றோடு ஓய்ந்து போகட்டும்.
Amen.
ஏன் தெரியுமா? முடிஞ்சிருச்சு. நான் இன்னொரு இடத்துல பணிபுரிந்தேன், உதவி பங்கு தந்தையார். அந்த இடத்துல இருபத்தஞ்சு குடும்பம் தான், டோட்டல் இருபத்தஞ்சு குடும்பம் இருக்கிறதே, இருபத்தஞ்சு குடும்பம். இன்னைக்கு ஒரே குடும்பம் தான் இருக்கு இந்த ஊருக்குள்ள. ஏன் தெரியுமா? எல்லாம் கசின்ஸ். கசின்ஸ்னா அண்ணன் தம்பிகள் மாதிரி, சித்தப்பா மக பெரியப்பா, அவங்களுக்குள்ள சண்டை. நான் அங்கேருந்து மாறி போய் என்னுடைய தியான மையத்துக்கு போயிட்டு திரும்பி போனா, அந்த ஊருக்குள்ள போனா ஒரே ஒரு வீடு. என்னாச்சுன்னு கேட்டா எல்லாரும் மற்ற மதத்துல இருக்கிறவங்களுக்கு வீடுகளை வித்துட்டு வெளியில போயிட்டாங்க. ஏன்னா அந்த ஊருக்குள்ள சமாதானம் இல்லாத ஒரு ஊர். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் ஒப்புரவாக இருந்தால், நீங்கள் நட்போடு இருந்தால், வாசியம் தொடர்ந்து என்ன?
நீங்கள் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம்.
ஆ.
மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம்
எவருடைய மகனாகிய இயேசுடைய ரத்தம்,
எல்லா பாவத்தினின்றும் நம்மை தூய்மைப்படுத்தும்.
சத்தமா கைதட்டுங்க சொல்லுங்க, எல்லா பாவத்திலும் சொல்லுங்க.
எல்லா பாவத்திலிருந்தும்
எது நம்மளை கழுவுறது?
இயேசுவின் ரத்தம்.
அது கழுவணும்னா நமக்குள்ள என்ன இருக்கக்கூடாது?
பாவம் இருக்கக்கூடாது.
பாவமா? அது முடிஞ்சிருச்சுமா? அந்த அந்த டாபிக் முடிஞ்சிருச்சுமா?
பிரிவினை இருக்கக்கூடாது.
ஃபர்ஸ்ட் டாபிக் முடிஞ்சிருச்சு. பிரிவினை இருக்கக்கூடாது.
பிரிவினை.
Praise the Lord.
Praise the Lord.
நல்லா கேட்கணும், செய்தியை கேட்கணும். முதல்ல பாருங்க, பாவம். பாவம் எங்கிருந்து ஆரம்பிக்குது? கடு வயிற்றுல இருக்கிற குழந்தையிலேருந்து பாவம் ஆரம்பிக்கும். அதெல்லாம் கட்டெல்லாம் உடஞ்சிருச்சு. உடஞ்சிருச்சா இல்லையா?
உடஞ்சிருச்சு, உடஞ்சிருச்சு.
உடஞ்சிட்டோமா இல்லையா? இது ஆண்டவரே நான் தெரியாமல் செய்து என்னை மன்னின்னு சொல்லிட்டு ஜெபிச்சிங்களா இல்லையா? அது முடிஞ்சிருச்சு, அந்த டாபிக் முடிஞ்சு.
ஜெபிச்சு.
ரெண்டாவது டாபிக் என்ன? இந்த ஜெபம், இந்த ஆராதனை உங்களுக்கு பலன் கொடுக்கணும்னா என்ன இருக்கக்கூடாதா? நம்ம மத்தியில எந்த பிரிவினையும் இருக்கக்கூடாதா?
பிரிவினை இருக்கு.
Praise the Lord.
Praise the Lord.
இருந்தா என்ன செய்யணும்? எங்களுடைய தியான மையத்துக்கு வந்து பாருங்க. இப்ப நீங்க பார்ப்பீங்க, கொஞ்ச நாள்ல கேள்விப்படுவீங்க. ம-, அஹ், தியானம் கொடுக்கறதுக்காக வருஷத்துக்கு ஒரு தடவை மக்கள் எங்களுடைய தியான மையத்துக்கு ஆந்திராவுக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. கன்னியாகுமரியிலேருந்து ஒரு டீச்சர் இருநூறு பேரை ஒவ்வொரு வருஷமும் கூட்டிட்டு வந்துருந்தாங்க. இப்ப அந்த அம்மா சொல்றாங்க, எனக்கு காலு கையெல்லாம் வலிக்குது பாரு, இவ்வளவு தூரம் இருபத்தாறு மணி நேரம் பிரயாணம் பண்ணி பேசாம தமிழ்நாட்டிலே வைங்கன்னு சொன்னாங்க. இந்த வருஷம் பூண்டியில மே ஒன்னாம் தேதி சாயந்தரத்துல இருந்து அஞ்சாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் திருச்சி அரண்மனையில ஆண்டவருடைய வார்த்தையில போதித்து ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட், ஒரு வாரத்துல ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் புக் ஆயிடுச்சு. அதுல இடம் இல்லை. அதுக்கு பதிலாக டிசம்பர் மூணாம் தேதி சாயந்தரத்துல இருந்து அஞ்சாம் தேதி, எட்டாம் தேதி, ஏழாம் தேதி சாயந்தரம் வரைக்கும் இன்னொரு ப்ரோக்ராம் இருக்கு.
ஏ
Praise the Lord.
Praise the Lord.
அதோட இன்னொரு செய்தின்னு சொல்லணும். சொல்லட்டுமா சொல்ல வேணாமா?
சொல்லுங்க தாத்தா.
நான் ஆந்திராவில் இருக்கிறேன், இது போல வந்தால் தான் தமிழ்ல பேசுறது. இப்ப எங்களுடைய உங்களுக்கு தெரியும், உங்க மண்ணின் மைந்தர் எங்க வந்து ஃபாதர் சேலத்துல ஒரு அருமையான தியான மையத்தை கட்டிட்டு இருக்காருல்ல. இந்த வருஷத்துக்குள்ள அந்த தியான மையம் கட்டி முடிப்பதற்காகவும் எங்களுடைய சபை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்ற அருமையான வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Praise the Lord.